வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திராவிட பேத்தி காந்தலட்சுமி என்கின்ற மதிவதனி அப்படிங்கிறது தான். இது வந்து இந்த தமிழா தமிழா அப்படிங்கிறது அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து இது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எம்ஏ படிச்சிருக்க பெண்களுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து புத்திமதி சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இதில் வந்து விவாதம் பண்ணியிருக்கோம். அதாவது நல்லா கேட்டுங்க, பிள்ளைங்களுக்கு பெற்றவங்க புத்திமதி சொல்லக்கூடாதாம். ஏன்னா அது எம்ஏ படிச்சிருக்கான், காலேஜில் நிறைய பேர்கிட்ட படித்து நிறைய பேர்கிட்ட வந்து சி நிறையா படிச்சிருக்கும் பிறகு, அதனால் சோசியல் சர்வீஸ் அதிகமாக இருக்கும் பிறகு அதுக்கு அதனால் இந்த காலேஜில் உள்ள சர்வீஸை வந்து வச்சுக்கிட்டு அதனால் பெற்றவங்க வந்து சொல்லக்கூடாதாம். இதுதான் மதிவதனி அப்படிங்கிற அந்த விஷயம். நல்லா கேட்டுங்க, பெற்ற ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு வந்து புத்திமதி சொல்லக்கூடாதாம். இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். முதல்ல இல்லறம் அப்படிங்கிறது வந்து எம்ஏ படித்தவங்க வகுக்கலை. எம்ஏ படித்தவங்களுக்கும் இல்லறத்துக்கும் சம்மந்தமே இல்லற நெறியெல்லாம் வந்து எம்ஏ படித்தவனா வகுத்து வச்சுருக்கான், இல்லை எம்ஏ படித்தவளை வகுத்த அளவுலா? இல்லறத்துக்கும் அதுக்கும் இந்த சம்மந்தமே. இல்லறம் அப்படின்னாவே நம்ம இல்லறவியல்னு வாழ்க்கை துணை நலம் நிறையா விஷயங்களை வந்து திருக்குறளில் எழுதியிருப்பார். அதை தான் எடுக்க முடியும். அந்த இல்லறம் எப்படி வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கோ அதை தான் எடுக்க முடியும். பிஏ படித்தவன், எம்ஏ படித்தவன், எம்ஏ படித்தவ இவ்வளோ தான் வந்து இல்லறத்தை வந்து வகுக்கலை. இவ்வளோ என்ன நினச்சிக்கிறாளோ, எம்ஏ படிச்சிட்டான் அப்படின்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்சிடும், பிஏ பிஎல் படிச்சுட்டா நமக்கு எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையாக சித்தரிச்சுக்கிறாள். ஒரு குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படின்னா அன்பு, நிதானம், மன உறுதி, சகிப்புத்தன்மை, சமயோசிதம் சமயோசிதம் புத்திசாலித்தனம் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இல்லறத்தை நடத்த முடியும். இன்றைக்கி இதெல்லாம் இல்லாத விஷயம் எல்லாம் கோர்ட்டு கேஸுன்ட்டு போய் அறுத்து விட்றதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுச்சிங்களா? இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு இல்லறத்தை நடத்துறதுக்கு தேவை. இது இல்லாமலாம் இல்லறத்தை வந்து நடத்த இயலாது. உலகத்திலேயே ஒரு பெற்றவங்க வந்து பிள்ளைக்கு வந்து புத்திமதி சொல்லக்கூடாது அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரே பெண் வந்து அதுதான். ஏன்னா எம்ஏ படிச்சிச்சு, காலேஜில் என்ன லோலாய்த்தனம் பண்ணிகிட்டு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இது காலேஜ் படிக்கும்போது என்ன லோலாய்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு இது அங்கே விசாரித்தா தான் தெரியும். அதை அவங்க இங்கே மனசுக்கு தான், இறைவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் இதுங்கெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இன்றைக்கி வந்து லிவிங் டுகெதர், லிவிங் டுகெதர்னால் குடும்ப வாழ்க்கை கிடையாது. அதுக்கு பேர் தான் லிவிங் டுகெதர்னால் விபச்சாரம் அப்படின்ட்டு பொருள். குடும்பம் அப்படிங்கிறது வேறு, வேறு அதனோட விஷயங்கள் வந்து வேறு. இதே ஆங்கிலத்தில் வந்து ஃபேமிலி அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் வந்து குடும்பத்துக்கு ஃபேமிலி அப்படிம்பாங்க. லிவிங் டுகெதர்லாம் சொல்லிக்க மாட்டாங்க. லிவிங் டுகெதருங்கிறது வந்து அதுக்கு வந்து அர்த்தங்கள் வந்து வேறு.
குடும்பம், அந்த நெறி, அந்த அதுக்குண்டான விஷயங்கள்லாம் வந்து வேறு. இவங்க தான் வந்து லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த இதில் பார்த்தீங்கன்னாவே பேசிக்கிட்டு இருக்கா. அதை எ எங்கே போனாலும் இதை பற்றி தான், அந்த லிவிங் டுகெதர் லிவிங் டுகெதர் அப்படின்ட்டு. ஏன் அதை அதை பற்றி பேசுதுங்கிறதுக்கு அது அர்த்தங்கள் வந்து இருக்குது. எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு குப்பையை மண்டைக்குள்ளே போட்டுட்டு வந்துட்டு அதை வந்துட்டு இங்கே மக்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு உளவியல் ரீதியாக மக்கள் மனித விஷயங்களை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறது இதுதான் வேலை. அடுத்த பதிவில் இந்த சினிமா நடிகர்கள் இன்றைக்கி விஜய்லாம் அரசியலுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. சினிமா துறை அதை சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து வேறு, வாழ்வியல் நெறிமுறை அப்படிங்கிறது வேறு. நீங்கள் சினிமாக்காரனை பார்த்துட்டு வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கவே தீர்மானிக்கிறீங்க, அது வந்து வேறு. அது அதை வந்து வாழ்க்கைன்னு சொல்ல இயலாது. சில விஷயங்கள்லாம் வந்து அதை நான் அடுத்த பதிவில் வந்து இன்னும் விரிவாக போடுறேன். நான் அதை படமே வந்து இமேஜாகவே வந்து உங்களுக்கு ஓட்டியும் காமிக்கிறேன். ஏன்னா உங்க உங்களுக்கு வந்து புரியணும், அது வந்து வேறு, இது வந்து வேறு. டிக்டாக் பண்ணிக்கிட்டு அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இதெல்லாம் வந்து நிறையா வீட்டில் வந்து பிரச்சனை வந்து வெட்டியும் போட்டிருக்காங்க, வெட்டியே போட்டாங்க டிக்டாக் பண்ணுற வெங்காயம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டியும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஏன்னா இந்த பிரச்சனைகள் இவ்வளோ பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு சமூகத்தில் உருவாகிறது சினிமாக்காரனும் ஒரு முக்கியமான இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உளவியல் ரீதியாக தப்பான சிந்தனைகளை வந்து விதைச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி விஜய்லாம் வந்து அரசியலுக்கு வரான், இது பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இங்கே அவ்வளோ பேர் ஏமாளிகள் இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் அவன் அரசியல் பண்ணுறான். அரசியல் அதுக்குண்டான நெறிமுறைகள் வகுத்தது எதுவுமே வந்து இந்தியன் கிடையாது. இந்தியன் வந்து அதை இந்தியனால் வந்து அது வகுக்கப்படலை. ஓட்டு போடுறது அப்படின்னா இதெல்லாம் குடவோலை முறைன்ட்டு இன்றைக்கி இல்லை, அன்றையிலேருந்து அது வந்து கொண்டு வரப்பட்டது. மன்னர்கள் காலத்துலேருந்து வந்து இருக்குது. இங்கே மன்னர்கள் காலத்தில் வந்து ஒரு மன்னன் போய் அடிமைப்படுத்தி அப்படிலாம் ஆட்சி முறைகள்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து உளவியல் ரீதியாக தப்பாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அது அதுக்குன்னு ஒரு வரைமுறைகள் வச்சுருப்பாங்க. அந்தந்த நிலப்பகுதி அந்தந்த மக்களை பிரித்து கொடுத்துருப்பாங்க. அவங்க அவங்க அதில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அதனுடைய விஷயங்கள். எல்லாம் பிற்காலத்தில் வந்து வரலாறுங்கிற பேரில் தப்பு தப்பாக திரித்து திரித்து கதை எழுதுறது. ஏன்னா தமிழர்களுடைய அவங்க வந்து அடிச்சுக்கணும், அந்த திணைக்கொடிக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டா தான் இவன் வாழ முடியும். வெளிலேருந்து உள்ளார வந்தவன் இவன் தெரிஞ்சானா அவன் வாழ முடியாது. நீ திருப்பி அவன்கிட்ட கேள்வி கேட்ப. அப்போ கேள்வி கேட்கும்போது என்ன ஆகும்னா அவனால் வாழ முடியாது, அந்த பிரச்சனைகள் வந்து வரும். இதுதான் அவன் இந்த திராவிடம் அப்படிங்கிற பேரில் தெலுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது சொல்லுவாங்கள்ல ஒரு பழமொழி, பன்றியோடு சேர்ந்தால் கன்றும் பீதிங்கே போகும் அப்படிம்பாங்க. அதனால் யார்கிட்ட நம்ம சேரணும் சேரக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. நல்ல பழக்க வழக்கம் நல்ல விஷயங்கள் உள்ளவங்கள்ட்ட சேர்ந்தீங்கன்னா நீங்களும் வாழுவீங்க, அவங்களையும் வாழ வைப்பீங்க. தவறான சிந்தனை சிந்தனை கொண்டவன்கிட்ட போய் சேர்ந்தீங்கன்னா அவனும் அழிஞ்சு உங்களையும் அழிச்சிருவான். இதுதான் அவனோட விஷயம். ஒரு வீரன் அப்படின்னா பத்து பேரை வந்து அடிக்கிறவன் வீரன் கிடையாது, பத்து பேரை வாழ வைக்கணும். அதுக்காண்டி தான் அவன் தான் உண்மையான வீரன். அதுக்கு தான் அவன் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் எல்லையில் நின்று. அந்த நூறு குடும்பத்துக்காண்டி தன்னோட உயிரை வந்து இந்த நூறு பேர் நூறு குடும்பம் வாழணுங்கிறதுக்காண்டி அவன் எல்லையில் வந்து பாதுகாப்பாக இருப்பான். அவன் தான் உண்மையான வீரன் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து சும்மா வெட்டு குத்திக்கிட்டு இதெல்லாம் இதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து வீரம்லாம் கிடையாது. வீரத்தோட மாண்பு அதற்குண்டான நெறிமுறைகள் வந்து வேறு. சரி, அடுத்த பதிவில் நான் சினிமாவை பற்றி போடுறேன்.